ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் என்னோட பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து சோம்பேறி சிக்கன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு சிக்கன் போட்டுக்கலாம் ஒரு இடத்துல. இப்போ நான் வந்து சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன், டேஸ்ட்டாக இருக்கட்டும்னு. இப்போ எல்லோரும் பெரிய வெங்காயம் தான் போடுவாங்க, இதையும் போட்டுக்கலாம். தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா போட்டதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். இப்போ நான் அப்படியே கிளறிட்டு மூடி வச்சுட்டு போகிறோம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதை ஆஃப் பண்ணிடலாம். சாதம் வச்சுக்கலாம். போட்டுருவா. இப்போ சோம்பேறி சிக்கனை போட்டுக்கலாம். சோம்பேறி சிக்கன் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.